ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான வீட் நான் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து நான் எந்த ஒரு ஈஸ்ட்டும் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. ஈஸ்ட் இல்லாமல் தான் நம்ம வந்து கர்ட் வச்சு செய்ய போகிறோம். நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கர்டு, ஒரு tablespoon baking soda, half tablespoon baking powder வந்து ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணேன். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிடுறேன். சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த கேர்டோட மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் பிஃபோர் வீடியோஸில் நிறைய சொல்லியிருக்கேன் நான். ஸோ ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஆஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து ப்ளஃபியாக வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால நான் வந்து ஆஃப் கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன் நான். வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஸோ அப்போ வந்து நம்மளோட டோ வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா மேரினேட் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கொஞ்சம் திக்காக வந்து தேய்ங்க. ஸோ அப்போ வந்து ஓரத்தில் வந்து உங்களுக்கு நல்லா ப்ளஃபியாக நல்லா கிடைக்கும் நான் நான். ஸோ இப்போ வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துருக்கு. ஸோ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் கனமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு மெலிசாக வேணுன்னா மெலிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ நான் வந்து பேனில் ஆட் பண்ணேன். நல்லா வந்து உங்களுக்கு பபிள்ஸ் வரும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து ப்ளிஃப் பண்ணி விட்டு அது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். நான் வந்து டேரெக்டாக வந்து அடுப்பில் போட்டு வேக வைக்க போகிறேன். ஸோ டூ நல்லா வந்து ஃபஸ்ட்டு பேனில் வந்து குக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி டேரெக்டாக போடும்போது கரெக்டாக ப்ராப்பராக வந்து வரும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ அப்போ உங்களுக்கு ப்ராப்பராக வந்து நான் கிடைக்காது. ஸோ இப்போ எல்லா பக்கமும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து பட்டர் ஆட் பண்ணுறேன். ஸோ பட்டர் நல்லா ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு பட்டர் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம் நீங்கள். ஸோ பட்டர் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது ரெண்டாக வந்து நம்ம டிவைட் பண்ணி சர்வ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா ஈவனாக வந்து குக் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஒரு ஹெல்தியான வீட் நான் வந்து வீட்டிலே வந்து நம்ம குக் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஈஸ்ட் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், ஓரத்துலேருந்து நான் எடுக்கிறேன், ரொம்ப சாஃப்டாக வருது. ஸோ இது கூட நம்ம பன்னீரோட சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.